அவளை கையில என்ன கட்டு போகும்போது நல்லா தானே போனேன். அன்னைக்கு கிணத்துக்கு எங்க கூட வரும்போது நல்லா தானே இருந்தேன். ஜன்னல உள்ள அடிச்சு கையிலேயே உடச்சிட்டாளா? இல்ல என்ன செஞ்ச? இல்ல என்ன செஞ்ச?
அந்த கதையை ஏன்னு கேட்கல. இங்க நம்ம காட்டுல போனோமா அங்க போய் எப்படி இருக்குன்னு தெரியல. அது மூடி போட்டு முடிச்சிருக்கானுவா. ஆமா, எதுக்கு அந்த மூடி நான் மூடி பிடிச்சி வச்சேன், வலி உள்ளே விழுந்துட்டேன். ஆமா, அதுல கை உடஞ்சு போச்சு. எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, எப்படி இருக்கணும்னு தெரியல. அந்த கக்கூசுல போய்
பாவி பேர பாத்ரூம்ல வந்து கையை உடைச்சு யாரெல்லாம் நம்ம சிரிச்சுனா வெளியே சொல்லிப்படாதுல.
நீ பள்ளி இருக்கேன்னு எனக்கு ஒரே வயிற்றுச்சலா இருக்கு. நானே கக்கூசு பார்த்தேன்னு உளுந்து எஞ்சி வந்திருக்கேன். கையில ஒரே வேதனையா இருக்கு. தம்பி சரி போலீஸ்ல இருந்து தப்பிச்ச மச்சன் வெளியே வந்திருக்காரு அப்படின்னு ஒரு கவலை இல்ல. பல்லு இருக்கு பல்ல பல்லு இருக்கான வாய மூணு எனக்கு கோவம் கோவமா இல்லைன்னு பாக்குறேன்.
போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ணிட்டு போனானா சரி தப்பு செஞ்சேன், போலீஸ்காரன் அடிச்சான், கையை கால உடைச்சான் அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. எவனும் கக்கூஸ் பண்ணாலும் வலி வந்துட்டு கையை உடைச்சு சொல்றானா, இது வெளியில சொன்னா மானக்கேடு வெக்க கேடுல. யாரும் கேட்டா என்ன சொல்ல, கக்கூஸ்ல வலி வந்துட்டானே சொல்லுவேன், சிரிச்சுடா போடுவா அவன. கோபாலு போலீஸ்காரன் அன்னைக்கு வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டானா, எதுக்கு அரெஸ்ட் பண்ணா என்ன செஞ்சேன்னு ஒண்ணு எங்களுக்கு தெரியல. நாங்க பறங்க பறங்க முழிக்கும். என்ன செஞ்சா எது செஞ்சா உங்க அப்பா கேட்காரு, உங்க அப்பா கேட்க, உங்க அப்பா எனக்கும் தெரியல அப்படின்னு, உங்க ஆத்தா எனக்கும் தெரியலங்க, எங்களுக்கும் தெரியல. என்ன காரணத்துக்காண்டி உன்னை அரெஸ்ட் பண்ணான்னு ஒண்ணு தெரியல. நீ உன் பாட்டு ஊமக்கட்டா போல அலையுது, எதுவும் ஒண்ணு என்கிட்ட சொன்னாதானே தெரியும். ஐயா நான் நகையை திருட்டாங்க, இப்போ கல்யாணம் பண்ணி பொம்பளை எவ்வளவு வச்சிருக்காங்க, அவ என்ன காதல என்னன்னு வாயை வந்து சொல்லாமல ஊமக்கட்டா மாதிரி நிக்கிய. திருவிழா கொடுத்தா காணாம போனாம திருடுன்னு முடிச்சிருக்கேன் முண்டக்கண்ணே.
தெரிஞ்ச பிள்ளைன்னு ஒரு நாள் கிணத்துல வச்சு பார்த்தேன் பழக்கோட்டம் எப்படி இருக்கா, நல்லா இருக்கே ஒத்த ரோசான்னு கேட்டேன். அது யாரோ பார்த்தேன்னு உன் பொண்டாட்டிட்ட கோபால பழக்கம் விட்டுட்டு இருக்கான், உன் பொண்டாட்டிய கோபால வச்சிருக்கான், ஆமா கோபால வச்சிருக்கான், உன் பொண்டாட்டி வச்சிருக்கா, ரெண்டு பேரும் இப்படி கள்ள தொடர்பு இருக்கு வைக்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ புருஷன் போய் சொல்லியிருக்கா. நகையை அவ என் அம்மாட்ட கொடுத்துருக்கா, அடை வைக்கிறக்கா, என் அப்பனுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அது மாதிரி சண்டையில கோபால் தான் கொடுத்துருச்சுன்னு அவ சொல்லியிருக்கா. உடனே அவ புருஷன் என் மேல சந்தேகப்பட்டு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். போலீஸ்காரன் என்ன ஏன்னு விசாரிக்கணும், என்ன தூக்கணும் உள்ளன்னு வச்சுட்டான். அடுத்து அந்த ஒத்த ரோசா வந்து சொல்ல வீட என்ன விட்டுருக்காங்கன்னா விட்டுருக்க மாட்டாங்க.
பார்த்தேன் நம்ம கோபாலுக்கு அந்த அளவுக்கு சூசகம் கிடையாதுன்னு பார்த்தேன். கோபாலு சின்னதாயிட்ட பதத்துல இருக்க மிரண்டு போய் கிடக்கான பதத்துல கழிலியா, இதுல வேற அடுத்தவன் முன்னாடியே செட் பண்ணி அவன் இடத்த காலை கழிக்க போறான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒத்த நாள் பழக்கட்டாங்க, 2 நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துட்டு வர கூட 2 நாள் பழக்கட்டாங்க, ஒரு மாசம் உள்ள வச்சு போக போலன்னு. சார் நீங்க வந்தது எனக்கு ரொம்ப உதவியா போச்சு சார். நாங்களும் வாத்தியார் வச்சு பேசி கோபால வெளியே கொண்டு வந்தான்னு பார்த்தா வாத்தியாரால முடியல. அந்த வேலை வாத்தியார் உங்களை கூட்டிட்டு வந்தாரு. இப்படி ஏழை எளிய மக்களுக்கு நீங்க வந்து வாதாட போய் தான் இப்ப இன்னைக்கு கோபாலு களவாங்களா திருடு பண்ணலன்னு நிரூபிச்சு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அப்பதான் கோபால விட்டுருக்காங்க. உங்களை மாதிரி ஆளுன்னா நாங்க வெளியே வந்திருக்க முடியாது. திருட்டு பட்டம் கட்டி உள்ள தள்ளிருப்பாங்க ஜெயில. சரி, எங்க தொழிலே அதானே, உள்ள இருக்கவங்கள வெளியே இருக்கிறது, வெளியே இருக்கவங்கள உள்ள தள்ளுறது, அதான் எங்க தொழிலே. தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுல்ல. எங்க உண்மையா இருக்கோ அங்கதானே நம்ம பேச முடியும். உண்மையில இடத்துல நம்ம போய் பேச முடியாதுல்ல. கோபால் பக்கம் நியாயம் இருந்துட்டு அதனால கோபால் காட்டி பேசியிருக்கோம், இதுல எந்த தப்பு இல்ல. சரி, போலீஸ்காரர் வந்து ஜீப்ல யாரு யாரு சொன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். உடனே ஜீப்ல யாரும் இருக்கக்கூடாது. யாருன்னா இப்பதான் ஜெயில போய் இருக்கணும் நிலமை வரும். அதனால என்ன ஏதுன்னு தீவிர விசாரிச்சுக்காங்க. அதுக்கப்புறம் என்ன முடியும்னாலும் எடுங்க. எங்களுக்கு அந்த அளவுக்குல விவரம் இல்ல சார். ஒரு போலீஸ்காரர் வந்து கூப்பிட்டு நம்ம இப்படி போலீஸ்காரர் பல விதமான கேள்வி கேட்க நம்ம மேல தப்பு இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வாதாடணும். அந்த அறிவு எங்களுக்கு இல்லாம போச்சு. ஊடு விட்டா கிணறு, கிணறு விட்டா ஊடு, அதை விட்டா ஆடு மாடு மேய்க்கணும். இதான் சார் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாய வேலை தான். இதை விட்டா எங்களுக்கு வேற ஒண்ணும் தெரியாது. உங்களை மாதிரி 4 எழுத்து படிச்சுதான் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அங்க எனக்கு வந்து பார்த்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி பேசணும் வைக்கணும். எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் விவரம் இல்லை சார். சுப்பிரமணியன் நீ அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்காத. நமக்கு நம்ம சார் இருக்காரு பேசுறதுக்கு, பேசி எல்லாம் வெளியே எடுத்துட்டார்ல. சரி, அவருக்கு உண்டான பணத்தை கொடுத்து அவரு கிளம்புவாரு பத்தியா. ரொம்ப நேரம் நின்னுட்டே இருக்காரு. நம்மளுக்காண்டி வாதானாலும் நம்ம ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாது. அதனால உன்னால ஏன்ட பணத்தை கொஞ்சம் கொடுத்து விட அவர் போட்டோம்.
எவ்வளவு ரூபா வேணும் நீங்களே சொல்லிருங்களேன். நான் கூட வரை தந்த பிறகு மனசங்கடம் ஆயிரும். நாங்க ஒரு நாள் இப்படி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வந்தது இல்லை. எவ்வளவு ரூபா கேட்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால உள்ள பணம் எதுவோ அதை நீங்க கேளுங்க, எங்களால முடிஞ்ச பணத்தை நான் உங்களுக்கு தரேன். சரி, நான் வந்து ஒண்ணும் பேசலையே. கோபால்கிட்ட விசாரிச்சாங்க, கோபால் மேல தப்பு எல்லாம் செஞ்சாங்கன்னா கோபால் வெளியில விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். சரி, இருந்தா நான் செய்த தொழிலுக்கு சும்மா செய்யக்கூடாது, ஏதாவது காசு வாங்கணும்ல, அதனால பெட்ரோல் செலவுக்கும் இந்த டீ காப்பி குடிக்கிற செலவுக்கும் வேணா வந்து பணம் தாங்க, அது போதும். அப்படி இல்லை வக்கீல் சார், நீங்க வரதுக்குன்னு நாங்க உள்ள போய் பேசணும், எங்களை உள்ள நிக்க விடல, வெளியே போங்கய்யா வெளியே போங்கய்யா அப்படின்னு துரத்தி விட்டுட்டாங்க. இப்ப நீங்க வரவிதான் நின்று பேசிருக்காங்க, சீக்கிரம் விசாரணை பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. அதனால உங்களுக்குன்னா தனி மரியாதை தான் இருக்கு, எங்களுக்கு மரியாதை இல்லை. அதனால உள்ள பணத்தை தயங்காம கேளுங்க, நாங்க தந்ததும். ஆமா சுப்பிரமணியன், நம்ம வாத்தியார் கூப்பிட்டது வந்திருக்காருல வக்கீல் சாரு. அப்ப அவருக்கு நம்ம கூட குறைய பணத்தை பாராம கொடுத்ததெல்லாம் அடுத்து நமக்கு எதுவும் பேசணும் தேவைப்பட்ட வருவாரு கூப்பிட்ட உடனே. இல்லைன்னா அவனுக்கு ஏன்பா போன, அவன் பணம் கேட்டா தர மாட்டான், வெறும் கஞ்சி பையன், அவனுக்கு போக வேண்டாம், வேலை வெட்டி இருக்கா இல்லையே இருக்குன்னு சொல்லிடுவான். அதனால நீ கூட குறைய கூட அவர் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நம்ம கஷ்டப்பட்டாங்களா நம்மகிட்ட என்ன பணம் கேட்க, நம்மகிட்ட ஒண்ணும் காசு பணம் இருக்குன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு போல. அதனால நீ உன்னால ஏன்ட காசை கொடுத்து அனுப்பு சுப்பிரமணியன். என்ன சுப்பிரமணியம் இப்ப கையில ரூபாய் வச்சிருக்கியா எப்படி? ரூபாய் இல்லைன்னா பிறகு பல்வேறு பக்கம் வரும்போது கூட நான் பிறகு கொடுத்துக்கிடுவேன் வக்கீல்கிட்ட. இப்ப ஏன்ட இருக்க பணத்தை நான் கொடுக்கேன். சரி நின்னு பேச யாரும் இல்லை, எனக்கு வீட்டுல சுவாலி வேற நிறைய கிடக்கு பத்தியா, காலை மாதிரி வந்தாலும் அங்கேதான் இருக்கேன், வேற சுவாலி ஒண்ணும் பாக்கல. சரி இப்பதான் கோபால் வெளியே வந்துட்டோம்ல, அப்படின்னா போயிட்டு வரட்டா? சார் நீங்க செய்யற கை மாதிரி நாங்க ஒரு நாளும் மறக்க மாட்டோம் சார். நீங்க மட்டும் தான் எங்க கோபாலுக்கு வெளியே வந்திருக்க மாட்டோம். எங்களுக்கு யாரை பார்க்கணும் என்ன பார்க்கணும் ஒண்ணும் தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, எந்த பக்கம் போகணும்னே தெரியல. நாங்க வர புதுசா போலீஸ் ஸ்டேஷன் இந்த கோர்ட்ல வந்து பார்க்காம அதெல்லாம் ஒண்ணும் தெரியல, யார்கிட்ட பேசணும் எப்படி பேசணும், எல்லா ஆளும் கருப்பு தண்ணி தான் போட்டாங்க, இது யார்கிட்ட பேசணும்னே தெரியல. நல்ல வேளை நீங்க தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க. சரியான நேரத்துல வந்து பேசுறதுல கோபால வெளிய விட்டுருக்காங்க, வெளியே விட்டுருக்க மாட்டாங்க, திருட்டு படம் கட்டி அப்படியே உள்ள தள்ளிப்பாங்க. நல்ல வேளை காப்பாத்திட்டீங்க நீங்க வந்து. நீங்க அப்படி எல்லாம் எதுவும் நினைக்காதீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சட்டத்தை நம்ம மக்களுக்காண்டி வாதாடணும்னு வாதாடி இருக்கேன், அவ்வளவுதான். இதுல ஒண்ணும் வித்தியாசம் இல்ல. என்னடா அன்னை கூப்பிட்டா வந்தாரு, என்னை கூப்பிட்டா வருவாரா வரமாட்டாரா அப்படிலாம் நீங்க எதுவும் நினைக்காதீங்க. உங்களுக்காண்டி நான் எப்ப நாள் வருவேன். நீங்க வாத்தியார் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நானே வந்துருவேன். நீங்க பயப்பட வேண்டாம். இப்போ நீங்க பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நானும் போயிட்டு வரேன். இல்ல மழை பெய்யல, அங்க வந்து நான் பாத்ரூம்ல வழி விழுந்தேன்னு சொல்லாது, எல்லாரும் கைதட்டி சிரிச்சு விடுவா, ஏளனமா பேசுவா. இங்க ஏறி சுப்பிரமணியமா பாத்ரூம்ல வழி வந்து கையை கால உடச்சிட்டு இருக்காங்க, இங்க ஏறி கையை கால உடச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கைதட்டி சிரி சிரிச்சு சிரிச்சு விடுவா. யாரும் கேட்டா போலீஸ் என்ன அடிக்க வந்தாலும் அதை நான் லேசா தடுத்தேன், அதுல கீழே வந்துட்டு கை பிசைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சும்மா கேனத்தனமா அங்க வந்து பாத்ரூம்ல வழி வந்து பாத்ரூம்ல வழி வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரியா என்ன காதுல விழுதா நான் சொல்றது? சரி வாங்க வாங்க, எவ்வளவு நேரம் இங்க நின்னு பேசிட்டு இருக்கா, வீட்டுக்கு போவோம். கோபாலோட தான் வீட்டுக்கு போகணும்னு 2 நாள் ஆச்சு, வீட்டுக்கே போகல. இந்த பாதி பையன் போலீஸ்காரனும் சும்மா அந்த பையில புடிச்சிட்டு வந்தாலும் அவன் என்னன்னா பாத்ரூம்ல வந்து கையை உடச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி கவர்மெண்ட்ல எல்லாரும் பாத்ரூம் கட்டி பாத்ரூம்ல பாங்கன்னு சொன்னா யாரு கேட்க, ஆளுக்கு ஒரு வீட்டுல ஆளுக்கு ஒரு பாத்ரூம் கட்டி எல்லாரும் பாத்ரூம் யூஸ் பண்ண சொன்னா ஒரு ஆளு கேட்க போறது கிடையாது. எல்லாரும் பணம் மட்டும் கருவ மட்டும் போய் இருந்துட்டு இப்ப புதுசா பாத்ரூம் பார்த்தது எப்படி போகணும்னு தெரியல. கோபால் கிட்ட கையை உடச்சிட்டு வந்து நிக்கான். என் வீட்டுல இருந்தா பாத்ரூம் இருக்கா, கவர்மெண்ட்ல இருந்து கட்டின பாத்ரூம் அது எப்படி இருக்குன்னு ஒரு நாள் திறந்து பார்த்ததே கிடையாது. கட்டினதோட சரி, என் பொண்டாட்டி இருக்கா, என் பொண்டாட்டி மாட்டுக்கு அந்த தீவனம் மாட்டுக்கு இந்த தீவனம் வேற அது இதுன்னு உள்ள திரிச்சு வச்சிருக்கா. ஒரு நாளாச்சு என்ன இருக்குன்னு திறந்து பார்க்கணும். ஒரு நாள் அன்னைக்கு திறந்து பார்க்க, அதே திறந்து பார்க்க நீயா பணம் போட்டு கட்டிச்சிருக்கா, அங்க போய் திறந்து பார்க்க மூணு கதை அப்படின்னு சண்டை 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 போட்டா நான் மூடிட்டு வாய் திறக்காம வந்துட்டேன் தூர. அப்படி ஒரு அநியாயம் பண்ணதான் என் பொண்டாட்டி.
சரி சரி வாங்க வீட்டுக்கு போவோம். உங்களுக்கு என்ன பார்க்க நக்கலாம் தெரியும், அவன் அவனுக்கு தான் தெரியும். உளுந்த வலியும் கை கால் வலிக்க வலியும். அப்பா ஒன்னும் செய்யல, கையெல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குது. ஆஸ்பத்திரி போய் கூட ஊசி போட்டா சரி வரும் போல. ஒரு 4 மாத்திரை ஒன்னா போட்டு முழுங்கினோம்னா வலி விடும் போல. கையை அசைக்க முடியல, அப்படியே ஒரு வலி வலி.
கோபால் என்னாச்சு கையில கெட்டு போயிட்டு இருக்க? இல்ல அன்னைக்கு போகும்போது கிணத்து போகும்போது நல்ல கல்ல போன, இன்னைக்கு என்ன கையில தொட்டில் மாதிரி கட்டி போட்டு இருக்க? உனக்கு 3 பேர் போனாலும் நான் அடிக்கடி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இல்ல என்ன ஒரு தாப்பா மோனை பார்த்து அடிக்காம அடிக்காம ஒரு வார்த்தை சொன்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சுப்பிரமணியன் ஆளை பேரு ஆளை.
எப்படி மாலதி கோபால அடிக்கடி நாங்க சும்மா கூட்டிட்டு வருவோம். வக்கீல கூட்டி போலீஸ் தானே லெப்ட் ரைட்னு வாங்கியாச்சுல வாங்கி. ஆமா வக்கீல் அப்படியே கேள்வி கேட்க போலீஸ் அரண்டு போயிட்டாராமா, என்ன பதில் சொல்லுன்னு. எப்படி அந்த கோபால் மேல கை வைக்கிறான் அப்படின்னு கேட்டு போலீஸ்காரர் அரண்டுட்டாரு. சரிக்கு செலவு எல்லாமே போலீஸ்காரர் நான் தான் பார்த்தேன், நாங்க செஞ்ச தப்பு தான், மன்னிப்பு காட்டுறது சண்டை போய் வக்கீல சாரும் சும்மா இருக்காரு, நாங்களும் சும்மா வந்திருக்கோம். சரி பொழைச்சு போட்டு போலீஸ் சும்மா வந்திருக்கோம்.
சரி சரி நீங்க வீட்டுக்கு வாங்க, நின்னு பேச நேரம் இல்ல. மாடு அவுத்துட்டு வந்தா வயலுக்கு மேய்ஞ்சிட்டு விட, அந்த கோடை நேரத்துல ஒண்ணு இல்லைன்னு வயலுக்கு விழுந்துரும். நீ வீட்டுக்கு வாங்க, நான் பிறகு வந்து பாக்கேன் கோபால.
குப்புசாமி நீ எல்லாம் இல்லாத சொல்லுங்க ஐயா. அப்பா புழுனாலும் புழுனா நம்புற மாதிரி புழுவு, நீ என்னடானா இப்படி கடல் அளவுக்கு புழுவுதே, ஒரு நாள் நம்பாத இந்த புழு புழுவுடா குறைச்சு புழுவு. ஏன் சும்மா ஏறு அப்படி சொன்னா நாளைக்கு நம்மளை பார்த்து யாரும் சிரிக்க மாட்டாவா? இல்ல 1க்கு 3 பேர் போய் கோபால அடி வாங்க விட்டு கையை உடச்சு கொண்டு வந்துருக்கா பாரு அப்படின்னு ஏழை நம்ம சிரிப்பா. நம்ம மேல ஒரு பையன் இருக்காது, நம்ம பொண்டாட்டிக்கே பையன் எல்லாம் போயிடும். இப்படி சொன்னாலும் எல்லாரும் நம்ம மேல பயப்படுவாங்க. ஆமா இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, சும்மா அதுல இதுலன்னு குட்டியை கலக்கிறாங்க பாரு, சிரிச்சு விடுவா.
சின்னதாய்க்கெல்லாம் தெரியாது. சின்னதாய் தெரிஞ்சு என்ன மானத்தை கழுவி விடுவ கழுவி. ஆமா பொண்டாட்டி இங்க வந்து நான் குத்துக்கலா இருக்கேன், என்ன பார்க்க வர துப்புல ஒத்தராசா ஒத்தராசா ஏன் அது விளக்கமா தெரியும், விளக்கமா பீ பீ அடிச்சு போட அடிச்சு அப்படின்னு என்ன மானத்தை கழுவி விடுவ கழுவி. அதனால அங்க யாருக்கும் தெரியாதுல, என் மாமா மாமிக்கெல்லாம் ஒருத்தருக்கு தெரியாதுல்ல.
அங்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதுல, நீ சும்மா தேவையெல்லாம் மனசு போட்டு குழப்பிட்டு கிடக்கல. ஈழ்த்தமா ஈழ்த்தமா நான் ஒரே ஆளுக்கு தெரியாம கமுக்கமா வாத்தியார் கொண்டு வந்து உன்னை வெளியே கொண்டு வந்திருக்கேன். அதனால யார்ட்டையும் உளறிட்டு இருக்காத, உடனே போய் எல்லாத்தையும் தெரிஞ்சு பிறகு உன்னை மானத்தை கழுவி விடுவா கல்யாணம் ஒரே ஆர்த்தி வாதம் இருக்காது. இல்ல கோபாலே பொண்டாட்டி பேரு காத்து போயிட்டானா உனக்கு 6 மாசம் உனக்கு கிடக்க முடியாது. அடுத்த பின்னாடி சுத்திட்டாரு, அடுத்த பின்னாடி அடுத்தவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்தினா நீ விலங்கையால போற, அதை போலீஸ்காரன் கையை உடச்சுட்டா மாதிரி தொட்டில் போட்டு அலையுதியா, இப்ப மாதிரி திருந்தது தொலைஞ்சுதான் பாரு. என்னையா மணியா நீ எல்லாம். சரி போலீஸ்ல 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் கோபால் எப்படி இருக்கு என்ன நல்லா இருக்கு விட்டுட்டு வந்து வராம அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கு. சண்டை இதுக்குதான் வீட்டுல இருந்து விடிய கிளம்பி வந்திருக்கேன் எங்க ரோட்டுக்கு, எப்படா வருவான் சண்டை போடலான்னு போய் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ஆமா இப்படியே அவங்கள மாதிரி ஊருக்கு 4 பேர் இருந்தா ஊரு வழங்கிரும் நாடு வழங்கிரும். வந்து சேர்ந்துருக்கான பேர் 4 மண்டையணும் 4 மண்டையனுவா. இப்படி ஒவ்வொரு பின்னாடி சுத்துங்க. எவராவது எவ புருஷனாவது வழக்கமாத்த கொண்டு அடிப்பா, வாரில கொண்டு சாத்துவான். அப்படின்னால மானம் வரும், மானம் பிரிஞ்சு போங்க யாராவது வீட்டுக்கு. ஆமா இவன் பெரிய ஒழுங்கு ஒழுங்கு, இவன் ஒழுங்குல சொல்ல வேண்டாம். யான் பிள்ளைய பாரு, கல்யாணத்துக்கு முன்னே இவன் ஊர் மேய்ச்சதை எவ பின்னாடி அஞ்சலி எனக்கு தெரியாது நினப்பு போல. இன்னைக்கு யான் பிள்ளைய குத்தம் சொல்றதுக்குன்னா ஆளுக்கு முன்னே வந்துட்டான், ஆளுக்கு முன்னே கிளம்பி ஆளை போயிரு ஆளை இவன் ஒரு ஆளு வந்து பேசிட்டு போறான்.